மக்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அந்த தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது அதிமுகவிலிருந்து எட்டுக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் வெளியேறினார்கள். ஏன், எதற்கு காரணம் இல்லாமல் வெளியேறினார்கள் என்று கேட்டிங்கன்னா காரணம் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக தெரிந்து கொள்ள நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், அது என்ன காரணம், ஏன் அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக காண்போம். அதாவது அதிமுக கட்சி பல கட்சிகளும் கூட்டணி இணைந்து ஒரு மிகப்பெரிய கட்சியாக வலுவெடுத்து இருக்கிறது. ஏன் வந்து பார்த்திங்கன்னா வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் வெல்வதற்காகவே அப்படி வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வைத்திருந்தது. அப்படி கூட்டணி வைத்திருந்த கட்சி அதிமுக கட்சிக்கே வந்த சோதனையாக இருக்கும். என்ன சோதனை என்றால் அக்கட்சியில் இருக்கும் எட்டிற்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் வெளியேறுகிறார்கள். ஏன் வந்து பார்த்திங்கன்னா கூட்டணி வைக்கும் கட்சிகள் இவர்கள் இருக்கும் தொகுதியில் தான் சீட் கேட்கிறார்கள். ஆகையே அதை ஒப்புக்கொண்ட எடப்பாடி இப்பொழுது இருக்கும் அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள் அவர்கள் அப்பொழுது எங்களுக்கு என்ன கதி என்ற ஒரு கேள்வி எழும்பி இருவருக்கிடையே பேச்சுவார்த்தை மோதலால் அக்கட்சியிலிருந்து விலகப் போகிறேன் அப்படி இப்படி என கூறி ஒரடியாக எட்டு பேராக முடிவெடுத்து அக்கட்சியிலிருந்து விலகி எதிர்கட்சியில் போய் இணையப் போகிறார்கள். அதுவும் அவர்களுக்கு பதவி, முக்கிய பதவியை கொடுக்க எதிர்கட்சிகள் தயாராக இருக்கிறது. ஆகவே இதனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆப்பாக தான் இருக்கும் எடப்பாடிக்கு. அது மட்டும் இல்லை, எடப்பாடிக்கு ஆப்பாக இருந்தாலும் அதிமுகவுக்கு ஒரு சரிவை தான் காணும். ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா என்னதான் கூட்டணி கட்சிகளிடம் கூட்டணி வைத்து கொண்டாலும் தன் கட்சியில் இருக்கும் அமைச்சர்கள் பலமுறை அவ்விடத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அவ்விடத்தை விடுவது மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் மற்றும் புத்தி புத்திசாலியற்ற ஒரு செயல் என்று கூறலாம். ஆகையால் பொறுத்திருந்து காண்போம் எடப்பாடி அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று கூடிய விரைவில் தெரிந்துவிடும். எட்டு அமைச்சர்கள் வெளியேறுவார்களா, இல்லை அதிமுக நம் கட்சியில் இருக்கும் அமைச்சர்கள் தான் முக்கியம் என அனைத்தையும் மாற்றுவாரா அப்படின்றத கூடிய விரைவில் பார்க்கலாம். ஓகே மக்கள், இதனை அடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.